அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
ஏய், அவனை கூப்பிடு.
யார?
அவனை இந்த லவ் பண்ண குள்ளமா ஒருத்தனை.
அவனா? நான் கூப்பிட மாட்டேன். நீங்க என்ன பிளான் பண்றீங்க? நான் கூப்பிட மாட்டேன்.
ஏய் கூப்பிடுறி.
அவர் வந்தா எங்க ஆபத்து அவருக்கு.
ஆமா ரொம்ப கூப்பிடு அவனை.
முடியாது. அம்மா, ஐயோ அம்மா, கதிரவா, எனக்கு ஆபத்துங்க, காப்பாத்துங்க.
கூப்பிடு அவனை கூப்பிடு. ஆ ஆ வாங்க வாங்க.
என்னங்க, என்ன காப்பாத்துங்க, வாங்க சீக்கிரமா வாங்க.
வேல்விழிக்கு ஏதோ ஆபத்து குரல் காட்டுது. ஐயோ
ஐயோ வேலுடைய முத்தாரம்!
உனக்கு தாய் வேண்டுமா?
எனக்கு தாய் தர வேண்டும். தாய்க்கு பின் தான் தாரம். இந்த முத்தாரம்
இதுவரை எல்லாத்திலே கொலை களவு கற்பழிக்க வேண்டும். எந்த கொடியவன் தான் இந்த தீய செயலை செய்கிறான்? கண்டுபிடிக்க சென்ற ஒருவனை காணவில்லையே.
மணிவரி நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பை, வீடுகளுக்கு தீ வைப்பது அந்த கருத்த முகமடியை முப்படை தளபதி ஆளவந்தான் கண்டுபிடித்து விட்டேன்.
அவன் எங்க இருக்கிறான்?
இதோ அழைத்து வந்ததானே.
இது என் மகன் கருத்திற்கு முத்தாரம் அல்லவா?
ஆமாம் அண்ணா, இளவரசியம்மா நகையை கொள்ளையடித்ததும் இவன் தான்.
இவன் கரத்துக்கு எப்படி வந்தது? அடப்பாவி,
பெண்களிடம் கொள்ளையடிப்பதும் இவன் தான். கோவிலில் கொள்ளையடிப்பதும் இவன் தான். பெண்களை கற்பழிப்பதும் இவன் தான். பாவம் தளபதி அவர் ஒரு வாரம் பிளான் பண்ணி பிடிச்சார் இவனை. தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, வெறும் ஆன்சு மட்டும்தான். அப்ப கசங்க இப்படியே வச்சுங்கிறார் பாரு கையை.
வருவாய் பயலே.
ஒரு ராத்தா
அவன் முகத்திரை கிழித்தலைங்கள்.
யாருன்னே தெரியல பையன். நான் புள்ளியா?
படுபாவி, உன் தந்தை நாகப்பன் நாட்டை காத்தால் கோட்டை காவலன் பதவி கொடுத்தேன். பதவி என்ற என்ன தெரியுமாடா? ஒரு மனிதனுக்கு 7 அதிசயங்கள் இருக்கிறது. 7 அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டுமா? தோல்வியிலும் விடா முயற்சி வேண்டும். ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும். சோகத்திலும் துணிவு வேண்டும். கோபத்திலும் பொறுமை வேண்டும். செல்வத்திலும் அன்பு வேண்டும். பதவியிலும் பணிவிருக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
இல்லை மன்னா, நான் என்ன சொல்லுகிறேன்?
அது உன்னை சொல்லி தவறல. தலத்தளவு யாகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவு யாகுமா நுண்ணறிவு, குலத்தளவு யாகுமா குணம். உன் குணத்துக்கேற்ற துர்புத்தி குப்பர்ந்தவன் கோபுரத்தில் கொண்டு வந்து சேர்த்தேன், பதவி கொடுத்தேன். என் மகள் கழுத்திற்கு முத்தாரத்தை களவாடி இனி என் முகத்தில் வெடிக்காதே.
இல்லை மன்னா, அண்ணா
தளபதியாரே, இனி முதல் நாட்டை நடமாட விட்டார்.
கன்னி பெண்கள் தலை காட்ட முடியாது மன்னா.
இவனுக்கு என்ன தண்டனை இவனது பாதாள
என்ன தண்டனை? ஆகட்டா.
கிழட்டு மன்னா, உனது ஆட்சி இவனுக்கு போதோள சிறை. இப்போதே முப்படை தளபதி ஆளவந்தான் உனக்கு அளிக்கிறேன் தண்டனை. என்ன தண்டனை தெரியுமா?
இல்ல
இன்று தூக்கு தண்டனை.
அட பாவிகளா, ஒரு நல்லவனை தூக்கில் போட போறாங்களே. இந்த விஷயத்தை போய் எங்க அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். அம்மா
வேலைக்கு போன மகன் வருவாரு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இவ்வளவு நேரம் ஆச்சு.
அம்மா, ஆபத்துமா, உங்க மகனுக்கு ஆபத்துமா, உங்க மகனை தூக்கில் போட போறாங்க, என்னை காப்பாத்துங்க.
என்னங்க என்ன? ஐயோ
தூக்கு வேணாம்
யாரா அட்ஜஸ்ட் பண்ண வந்துக்கலாடா. எங்களை அட்ஜஸ்ட் பண்ண வருமா? ஏண்டா சரி, இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை எங்கடா தூக்கில போட்டாங்க?
அட்ஜஸ்ட் பண்ணாரு நம்ம புளி மரத்துல கழுத்துல போனதை வேற எங்க போடுவாங்க?
கைத்துல தானே போட்டாங்க. ஏமாத்துற பாரு. நோ போடா, கவுரு போடா, கவுரு போடு.
போட்டுமா.
தண்டனை.
ஆ ஆ
கதிரவா, அன்று உன் தங்கை தொட்டேன், மார் மீது எட்டி உதைத்தாய். பார்த்தாயா? பழைக்கு பழை, வஞ்சத்திற்கு வஞ்சம்.
அட படுபாவி,
ஆள வந்தானை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரம்
ஆ
உனக்கு என்னடா தீங்கு செய்து இவ்வளவு நாள் நல்லவன் நல்லவன் என்று நினைத்து கொண்டிருந்தேனே, இப்போது தாண்டா தெரிகிறது நீ ஒரு கெட்டவன் என்று.
இருக்கக்கூடாது. எதற்காக? என்னவென்று? என்னை பார்த்து கெட்டவன் இருக்கிறாய். தொட்டு கெட்டான் இந்திரன், தொடாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்ப சுட்டிய நாடுடா தருதல பயலை முப்படை தளபதி ஆளவந்தானை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறாயே, தண்டனை இடேட்டலாமா?
எஜமா யாரோ வர மாதிரி டக்குன்னு தூக்கில் போடு.
ஆகட்டா.
ஆ ரெடியே ரெடியே ரெடியே.
1 2 3
ஐயோ
8.
ஐயா, என் மகன் என்ன தவறு செய்தான்?
யாரடி நீ?
போதுமா, இவன் நல்லவன் இல்லம்மா.
நான் முன்னாள் கோட்டை காவலன்
கம்னு
ஏய்
நாகப்பனுடைய மனைவி ஐயா.
முன்னாள் கோட்டை காவலர் நாகப்பன் மனைவி ராஜேஸ்வரியா?
கம்முனுடா, அம்மா பேசுவாங்க, கம்முனுடா.
ஆமா.
இவ்வளவு கட்டோன உடலை வைத்துக் கொண்டு என்ன செய்து கொண்டிருந்தாய் இந்நேரம்?
அட பாவி, எங்க அம்மாடா டே.
இரண்டு வெள்ளைக்கு தாய் போல் தெரியவில்லையடா. கன்னிப்பருவம் நீங்க மங்கைப்பருவம் அணிந்திருப்பது போல் தெரிகிறாள் இவள் காட்சியளிக்கிறாயே. உன் மகன் என்ன தவறு செய்தான் தெரியுமா?
என்ன?
இந்நாட்டு இளவரசி வேல்விழி நகையை களவாடினான்.
இல்லையம்மா இல்லையம்மா
அவன் ஒரு திருடன்.
ஐயா, என் மகன் அப்பேற்பட்டவன் கிடையாதுயா.
இல்லம்மா இல்ல.
நான் சொல்ல வார்த்தை கேளுங்க.
டேய் கம்முனுடா.
நீங்க தவறா நினைச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ராஜேஸ்வரி,
என்ன கம் சொல்லிட்டு கம் சொல்லிட்டு
ஐயா,
எந்த தாய் தன் மகன் தவறு செய்தான் என்று உரைத்தால் எந்த தாய் ஏற்றுக்கொள்வாள்? அதற்கென்ன விதிவிலக்காணி? ராஜேஸ்வரி, உன்னை பார்த்த உடனே என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது? உன் கட்டான உடலை கண்டவுடன் என் கஜபஜங்கள் துடிக்கிறது.
அட பாவி, டேய் டேய் எங்க அம்மாடா.
கட்டி அரவணைத்த உத்தம் உன் மகனை விட்டு விடுகிறேன்.
அட பாவி, இந்த நேரத்துல என்னை கட்டி பிடிச்ச முத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறியே.
அந்த கல்லு தூக்கும்.
அட காம வெறி பிடிச்ச கழவனே, படுபாவி, உன் ஆசையை தீர்த்துக்கணும் அவ்வளவுதானே.
உண்மை தாராளமாக.
என் மகனை விட்டுறியா? வா வாடா.
முதலில் நான் சொல்லும் வார்த்தையை நீ கேட்டுவிட்டு பிறகு என் இச்சைக்கிணங்கு.
என்ன என்ன?
புரிகிறதா? உன் கணவன் எப்படி இறந்தான் தெரியுமோ?
அவர் திடீர்னு மாரடைப்பால இருந்து விட்டார் ஐயா.
பைத்தியக்காரி அப்படி என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நாட்டு மக்களுக்கு நம்ப வைத்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
புரியலையே.
வச்சியா
ஒரு உரையே ஒரு கட்டாரி தான் இருக்க வேண்டும் ராஜேஸ்வரி, இரு கட்டாரி இருக்கக்கூடாது. நான் போடும் திட்டத்திற்கு உன் கணவன் செவி சாய்க்கவில்லை. நியாயம் நீதி தர்மம் என்று உரைத்தான். ஆகையால் உன் கணவனை கொலை செய்ததே நான் தான்.
பாவி,
உன் மகன் மலர்கொடியும் கொலை செய்தவன் நான் தான்.
படுபாவி, கொலைகார பாவி, என் குடும்பத்தையா சீரழிச்சிட்டியாடா. அடடேய், இனி
பைத்தியக்காரி, பெண் புத்தி பெண் புத்தி என்பார்கள்.
எங்க அம்மா விட்டுறா பாவி.
முப்படை தளபதி ஆள வந்தான். கண் முன்னே பேசுவதற்கு ஆண் வர்க்கமே கலக்க தயக்க நடுக்கவன்.
தலைவா தலைவா, அவ சொன்ன மாதிரி கருப்பாயிடுச்சு.
டேய், எங்க அம்மா அப்பா
ஐயோ ஏய், நாங்க யாரோ கூட நாங்க ஆயா கூட கருப்பாய் போட்டோம்.
ராஜேஸ்வரி, என்ன ஆணவம் அடிவனுக்கு! இந்த முப்படை தளபதி ஆள வந்தானை பார்த்து கை வைத்து எதிர்க்கே பேசுகிறாய். பேசுவதற்கு அருகதையற்ற நான் காலாளடு வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பட்ட சிறுக்கு. என்ன ஆணவம்! உன்னுடைய கணவன் இறந்த பிறகு இரண்டு குழந்தைகளாக இருந்தார்களே, கதிரவன் மலர்கொடி, அவர்களை எப்படி நீ வளர்த்தாய் தெரியுமா? இது நாட்டு மக்களுக்கு தெரியாது என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். அடி ராஜேஸ்வரி, நீ ஒரு விபச்சாரி, ஒரு தாசினி.
பாவி, இனிமேல நீ உயிரோடு இருக்க கூடாது,
குத்துமா
வேண்டாம், வேண்டாம்.
உயிரோடு.
ராஜேஸ்வரி, உன் மகன் உயிருக்காக என் இச்சைக்கு இணங்குகிறாய் என்று உரைத்தாய்.
சொல்லு கம்முனு. ஒண்ணும் நடக்கல கம்முனு.
நான் உரைத்த பிறகு என் இச்சைக்கு
எங்க அம்மா விட்டுறா.
விட முடியாது.
இணங்குகிறாயா? பார்த்தாயா? ஆளவந்தனை தொட்டா வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை.
ஏய் விட முடியாது கம்முனு.
ஆனால் முப்படை தளபதி ஆளவந்தானை கொள்ளை நடித்து விட்டாய். அப்படி என்றால் மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவள் நீ.
ஐயோ
இருப்பதை விட
மன்னரே சிறைச்சாலை பார்வோட வந்துங்கிறார். இவனை பார்த்தா நம்ம மாட்டிக்குவோம். சிறையில
சரிப்பா.
எங்க அம்மா கொல்லி
போ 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 போ.
ஏய் வாடா, நாங்க வச்சுக்கிறோம் போடா.
ஏய் போடா போடா.
உங்க அம்மா கொல்லி வைத்தா தானே போ, நாங்க வச்சுக்கிறோம் போ.
அந்த மலவாழ தோப்புக்குள்ள அவன் வந்தாலும் வருவானோ, வராத பூடுவானோ.
என் சாமி
வாய திறப்பணும். ஓ சீமானே, சீமானே, நம்ம
என்ன
விடுங்கடா, விடுங்கடா.
ஐயோ சவுறு முடி புடிச்சி சுக்கிறாண்டி இவன்.
ஏடா டேய், என்ன நடந்து போச்சு ஒப்பாரி வைக்கிறீங்க?
எப்பவுமே அழுதாங்கன்னா இப்படிதான் எல்லாம் சூடி நடக்கும்.
கும்ப கூடி நாள் வருஷம்
ஆனால் இப்போ அழுதே இல்லைங்க. நிறைய எடுத்து பார்க்குறேங்க, இது போல் அழுகவே மாட்டேன்றாங்க.
எப்படி ஆடுவாங்க?
அதுக்கு முன்னே ஒரு 10 பேர் சூட்டுவாங்க.
அறிவு கட்டணும். சரி விடு, எதுக்காத அது சொல்லு முதல்ல.
அப்படின்னா
நான் எப்படி சொல்லுவேன் சீமானே?
வாயல தாமா,
இல்ல கையில சொல்லுவாங்கடா.
மாமா,
ஏமா
நம்ம அரண்மனை வந்து தேவடியா காலடி எடுத்து வச்சோம்.
நீ தாமா முதல்ல வச்ச குளு குள்ளு போய்ங்க அரண்மனை.
அப்ப என் மனைவி தேவடியான்னு சொல்ல வர நீ அதை சொல்ற.
என்னங்க நம்ம பொண்ணு கள்ள வேல்விழி.
ஆமா, வேல்விழிக்கு என்னாச்சு?
அவன் அந்த பையனை லவ் பண்றான். மான மரியாதைலாம் போயிடுச்சு.
எந்த பையனு?
அதாங்க புதுசாக வேலை சேர்த்த ஞாபகம் இல்லை கதிரவன், அந்த பையனை ஒரு லவ் பண்ணி திரிஞ்சுக்குதுங்க.
ஆமா யாரு?
ஓ வேற நம்மள போய் லவ் பண்ண சொன்னான்.
தவறு அவருடையதல்ல, தவறு நம்முடைய தவறு. இல்ல, திருமண வயதில் மகளுக்கு இருவரும் திருமணம் செய்து கொண்டமே, அது முதல் தவறு.
ஆமா,
அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனம் முடித்திருந்தால் அவள் இப்படி செய்திருப்பாளா?
அதே தான்
எந்த மாப்பிள்ளை கட்டிப்பான்? உனக்கு ஆசைக்குது, உனக்கு ஆசைக்குது.
யா இல்ல மாப்பிள்ளையா இல்ல
ஏங்க எல்லா நாட்டுக்கும் தெரிஞ்சிச்சு அது போலன்னு சொல்லிட்டு லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு. அதனால நான் சொல்கிற மாதிரி செய்.
எப்படி?
அம்மா சொல்லுங்க இப்போ.
எனக்கு நான் என்ன சொல்ல போறேன்?
அதான்
மாப்பிள்ளை யாரு இருக்காங்க?
அதான் சொல்லுவார்.
இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன். என் முதல் மனைவி இறந்து விட்டாளே மணிமேகலை, அவருடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
ஆமா
யாரு யாரு யாரு?
என் குழந்தையை வளர்ப்பதற்காகவே அவளை இரண்டாம் தரமாகவே நான் அவனை மன்னனாக்கி இங்கே முப்படை தளபதி ஆள வந்த பட்டத்தை கொடுத்திருக்கிறேன்.
அம்மா நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே.
எனது மைத்துனருக்கு மகளை கொடுத்து விட்டால்
சரி
நான் போய் அந்த ஆம்பளைங்கிட்ட நான்
போகிறது
ஆ ஆ
பேசிருப்பேன்.
முடியாது.
நீங்களே பேசி முடிவு பண்ணுங்க.
நான் எதுன்னு கேட்டு பாரு.
ஆள வந்தான்,
அந்த முறைக்கு நீராட வேண்டும் ஆணையை கேட்டினேன்.
ஆ ஆ இவன் அந்த பொறுத்துல ஏற்கிறாமா எப்போ பார்த்தாலும்.
அழைத்ததாக தகவல் வந்தது. ஓட்டோட்டமாக ஓடி வந்து விட்டேன் மன்னா.
ஆ
ஆள வந்தான்.
மன்னா,
இதுவரை நாம் அரசியல் வாழ்க்கை வாழ்ந்து விட்டோம்.
உண்மை
இனி ஏதோ ஒரு புதியதோ ஒரு பாதைக்கு உறவு இருக்கிறது.
புரியவில்லையே சொல்லும் வார்த்தை.
உன் அக்கால் பெற்ற மகளுக்கு வேல்விழியை
மணிமேகலை பெற்றெடுத்த பொச்சிலை வேல்விழி கன்னிப்பருவம் நீங்கி மங்கப்பருவம் அடைந்திருக்கிறார்.
உனக்கு
அதில் என்ன சந்தேகம் மாமா?
அவளை உனக்கு திருமணம் முடித்து வைக்க.
மாமா,
என்ன நகைப்பு, என்ன சிரிப்பு,
காட்டேரி மாதிரி சிரிக்காமா
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழியை எனக்கு திருமணமா?
வீர பண்ணனுப்பா.
கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா?
கெட்ட பழம்,
கெட்ட பழத்தை எவனாவது உண்பானா?
கெட்ட பழம்.
வேல்விழி ஒரு எச்சில் பட்ட கனி மாமா. அவளை எனக்கு திருமணம் செய்யலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறோம்.
இதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரியும்? வாய் செம்ம
நான் என்ன எனக்கு நாட்டில் வந்து தேங்காய் வைப்பவன் என்று நினைத்து விட்டாயா மாமா?
எனக்கு தாங்க எனக்கு தாங்க.
மாமா, நீ யார்? என் தாய் மாமன்.
வேல்விழியார் என் அக்கா மகள் மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழி இறக்க தருவாயில் என்னிடம் சத்தியத்தை வாங்கிவிட்டால் என் அக்கா சத்தியத்தை மீறாத உத்தமன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
இப்ப பாரு, அப்படியே உட்கார போறான் பாரு. அப்படியே கையை இங்க ஏதோ பாடி போ.
என் தாய் மாமன் வீச்சை மீற முடியுமா?
இந்த பாடி இல்ல
என் அக்கா மகள் வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால்
பாரு, கால் ஆயிட்டான் பாரு, கால் ஆயிட்டான் பாரு.
செய்து கொள்ள வேண்டும் என்றால்
மாமா, நீங்கள் காலாளடி வேலையை நான் கரத்தால் செய்யக்கூடியவன் மாமா.
இப்ப சப்பலங்கோல் போட்டு உக்காந்து பாரு, நீ பாரு. உக்காந்துட்டானா கால் தூக்கி
எப்படி மைத்துனா?
எனக்கு திருமணம் செய்யலாம் என்று நீங்கள் மனக்கோட்டை கட்டி வைத்தீர்கள் மாமா.
மேலே வச்சு பாரு, பாரு.
எப்படி மைத்துனா?
அதை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
சரி,
இப்ப கால்
ஆனால்
ஆனால்
தூக்குவான் பாரு.
நீங்கள் நான் சொல்வது போல் நீங்கள் செய்து முடிக்க மாமா.
பத்தியா
நீ யார் மாமா?
இன்னும் வேலைக்கு இது இன்னும் இப்போ கை அப்படியே கிட்ட போகும் பாரு.
என் தாய் மாமா பேச்சை நான் மீற முடியுமா?
எங்க
மாமா, மாமா, உன்னுடைய பேச்சை என்னால் மீற முடியாது. நீங்கள் காலால் வேலையை நான் கரத்தால் செய்யக்கூடிய என் தாய் மாமா, உன் மகள் வேள்வியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வது போல் நீங்கள் செய்து முடியுங்கள் மாமா.
ஐயோ ஐயோ, இன்னும் ஐஸ் வைக்கணும்.
உன் சிரசு மேல இருக்க மணிமுடி, இந்த நாடு நகரம் அனைத்தும் முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு உயில் சாசனம் எழுதினால் உன் மகள் என் அக்கா மகள்
மணிமணி நாடு நகரம் எழுதினால்
எழுதிட்டுமே அவரு பேர் நல்லா
வேல்விழி திருமணம் நான் செய்து கொள்கிறேன் மாமா.
வாழ வருகின்றே வரலாற்றை விட்டு விட்டு என்னாட்டை நோக்கி உனக்கு உண்ண உணவளித்தேன், உடுக்க உடை கொடுத்தேன், இருக்க இடம் கொடுத்தேன்,
எப்ப பார்த்தாலும் மலாந்து வச்சு வீரான்.
அவனும் ஆம்பளை இவனும் ஆம்பளையா?
போனால் போகட்டும் ஒரு பதவி கொடுத்தேன்.
நான் யார பாக்குறது?
எப்போது என்னுடைய மகனை இழிவாக பேசுகிறாயோ என் முகத்தில விழிக்காதே, என் நாட்டில் இருக்காது, எழுந்து போறாங்களே.
என்ன வந்து பேக்கில் வச்சு
மாமா, இதுவரை
ஐயோ உசாரையா உசாரு, வாயு மூக்கும் உசாரு.
உயிரோடு விட்டது என் தவறு மாமா.
அறிவற்ற கழுதையே, இனி என் முகத்தில விழிக்காதே.
நீ போட சொல்லு. நான் எப்படி சொல்லுவேன் என் சீமா?
மழையில தான்
நீங்க கோவப்படாதீங்க என் சீமானே, சீமானே. உங்களுக்கு சுகர் இருக்குது சீமானே, உங்களுக்கு பிபி இருக்குது, உங்களுக்கு ஆஸ்துமா இருக்குது, உங்களுக்கு அந்த தைராய்டு கூட எம்மோ.
1.5 கிலோ, 2.5 கிலோ, 3.5 கிலோ, 4.5 கிலோ. கீதே கீதே கீதே,
ஏண்டா என்ன கீது போடா
அது எல்லாமே கீதுன்னு
நீங்க கோவப்பட்டு பேசாதீங்க.
விளங்காதவன்.
ஓ என் சீமானே,
உனக்கு இல்லைங்க. இவன் தானா ரொம்ப நேரம் பேசுறான்.
டேய், நான் ஒரு வைர கம்பி, என்னை அசைக்கு பார்க்க முடியாது.
அந்த மைக் பிடிக்கிற சீமானோட
சரி சரி, இன்னும் கொஞ்சம் தான் போட்டு இருப்பான்.
உள்ளவா இந்த பாருங்க. நான் என்ன சொல்ல போறேன் அத்தா?
என்னம்மா
அந்த ஆள் என்ன சொல்லிட்டு போறாரு?
என்ன சொல்ற?
உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவளை கட்டிக்கிறேன், இந்த நாட்டை என் பேர்ல எழுதி கொடுன்றாரு.
ஏன்
ஏன் ஏன்?
ஏன் சொத்துக்காக.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.